அனைவருக்கும் வணக்கம். டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் முதன்மையான காட்சி ஊடகங்களிலும் கூட ஒரு காணொலி ஒன்று அதிக அளவிலே பகிரப்பட்டது. நீங்கள் எல்லோரும் அதை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு காவல்துறை அதிகாரி சீருடையில் நடந்து செல்கிறார். தன்னுடைய பணிக்காக தன்னுடைய அலுவலகத்தை நோக்கி நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் தான். அந்த காட்சி வெளியானதை தொடர்ந்து அந்த நடந்து சென்ற நபருடைய பெயர் சுந்தரேசன் என்றும் அவர் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பியாக பணியாற்றி வந்ததாகவும் அவருடைய நான்கு சக்கர வாகனத்தை மாவட்ட காவல்துறை அவரிடமிருந்து பறித்து விட்டதாகவும் அதனால் அவர் வாகனம் இல்லாத காரணத்தால் நடந்து பணிக்கு சென்றதாக செய்தி. இதுதான் தகவல். இப்போ இந்த செய்தி வெளியானதுமே எஸ்பி தரப்பிலிருந்து ஒரு செய்தி வருகிறது, ஒரு செய்தி குறிப்பு. அவருடைய வாகனம் பறிக்கப்பட்டதாக வந்த செய்தியோ அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல்களோ அதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை அவர் சொல்கிறார் என்று சொல்லி ஒரு மறுப்பு வருகிறது. உடனடியாக டிஎஸ்பி சுந்தரேசன் அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைக்கிறார். தன்னுடைய காவல்துறை சீருடையிலேயே பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். பொதுவாக காவல்துறையினர் காவல்துறை சீருடையில் பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்துறது வந்து நம்ம வந்து அது கொஞ்சம் அரிதுதான். அரிதென்றால் ஏதாவது பிரச்சனைகள் சார்ந்து பத்திரிகையாளருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு அதிகாரிகள் சீருடையில் வருவார்கள். ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக ஒரு காவல்துறை அதிகாரி ப பத்திரிகையாளர்களை சந்தித்து காவல் காவல்துறை சீருடையிலேயே சந்திப்பது வந்து அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வு தான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் சுந்தரேசன் அவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். நான் நேர்மையான ஒரு காவலராக நான் பணியாற்றி வருகிறேன், என்னுடைய நேர்மை இவர்களுக்கு பிடிக்கல, இவர்களுக்கு என்றால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை சொல்கிறார், இவர்களுக்கு என்னுடைய நேர்மை பிடிக்கல, நான் கடந்த நவம்பர் மாதம் இங்கே வந்து பணிக்கு வந்திருக்கிறேன். வந்ததிலிருந்து மயிலாடுதுறையினுடைய இந்த மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க துறையினுடைய டிஎஸ்பியாக நான் வந்து பொறுப்பேற்றிருக்கிறேன். அதிலிருந்து இப்போது வரைக்கும் ஆயிரத்தி இருநூறு வழக்குகள் பதிவு செய்திருக்கிறேன். அதில் எழுநூறு பேரை ரிமாண்ட் செய்திருக்கிறேன், கைது செய்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக இந்த சாராய கடத்தல், மதுபான கடத்தல், மதுபான விற்பனை இதிலெல்லாம் ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறேன். லைசன்ஸ் இல்லாமல் இயங்கக்கூடிய பார்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு வர்றேன். லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக நான் இருந்து வருவது காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு சிக்கலாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கஸ்தூரி அவர்களுடைய அந்த கொலை வழக்கு விசாரணைக்கு பிறகு என்னை கடுமையாக இவர்கள் துன்புறுத்துகிறார்கள், என்னை சரியாக பணி செய்ய விடுவதில்லை, மன உளைச்சலை ஏற்படுத்துகிறார்கள். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இவர் குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையினுடைய எஸ்பி ஸ்டாலின் அவர்கள், அதே போன்று டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள், செந்தில் வேலன் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய காவல்துறையின் மிக முக்கியமான உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது வெளிப்படையாக குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். என்னுடைய வாகனத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, அமைச்சர் மெய்யநாதனுடைய பாதுகாப்புக்காக என்னுடைய வாகனம் தேவை என்று சொல்லி வாகனத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, என்னுடைய வாகனம் திரும்பி தரப்படவில்லை. அதுக்கப்புறம் ஒரு மாற்று வாகனத்தை தந்தார்கள், அந்த மாற்று வாகனமும் சரியாக இயங்கலை. அதனால் இப்போது வாகனம் இல்லாமல் நான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன் பணிக்கு. நான் பணிக்கு நடந்து சென்று வருவது உண்மைதான். எஸ்பி இதை மறுக்கிறார். ஆனால் எஸ்பி சொல்வது பொய். எஸ்பி பொய் சொல்கிறார் என்று டிஎஸ்பி சொல்கிறார், டிஎஸ்பி பொய் சொல்கிறார் என்று எஸ்பி சொல்கிறார். இதற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தர வேண்டிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், காவல்துறையின் அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இப்போ சுந்தரேசன் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மையான குற்றச்சாட்டா, இல்லை அது பொய்யான குற்றச்சாட்டா? இதற்கு பின்னால் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா? நமக்கு தெரியாது. தெளிவுபடுத்த வேண்டியது யாரு? யாருடைய பொறுப்பு? காவல்துறையினுடைய அமைச்சர். காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள்தான் விளக்கம் தர வேண்டும். உங்களுடைய துறையின் கீழ் இரண்டு அதிகாரிகள் இப்படி மோதிக்கொண்டிருக்கிறார்களே, ஒரு அதிகாரி நான் நேர்மையாக பணி செய்த காரணத்தால் என்னை இவர்கள் பணி செய்ய விடலை, மிரட்டுகிறார்கள், என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பில்லை. அதிலும் மயிலாடுதுறை டிஎஸ்பியாக இவர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பது வரைக்கும் மயிலாடுதுறை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற குற்றச்சாட்டை ஒரு டிஎஸ்பி வைக்கிறார். இது சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. டேவிட்சன் ஆசீர்வாதம் வரைக்கும் குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்ப இந்த குற்றச்சாட்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குற்றச்சாட்டு. நான் விஆர்எஸ் கேட்குறேன், அதாவது விருப்ப ஓய்வு கேட்குறேன், விருப்ப ஓய்வும் எனக்கு தரல. நான் இப்போ பேசுறது எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியை எனக்கு ஏற்படுத்தும் என்பது எனக்கு தெரியும். பேசி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இதை மக்களின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு இதை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனால் தான் நான் பேசுகிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையையும் வைத்திருக்கிறார். எப்படி பார்ப்பது இந்த நிகழ்வை? நாம் சாதாரணமாக இந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லோருக்கும் எழக்கூடிய கேள்வி, ஒரு அதிகாரி நான் நேர்மையாக இருக்கிற காரணத்தால் என்னை பணி செய்ய விடவில்லை, எனக்கு மிரட்டல் வருகிறது, என்னை நெருக்குகிறார்கள், எனக்கு எதிரான வேலைகளை காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை செய்கிறார்கள் என்கிற இந்த குற்றச்சாட்டு உண்மையிலே கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் காவல்துறையில் இது போன்ற நெருக்கடி இருக்கிறதா என்று கேட்டால் உறுதியாக இருக்கிறது. அது காவல்துறையில் இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளுக்கு தெரியும். இப்போ சுந்தரேசன் அவர்களுடைய இந்த விவகாரம், இந்த குற்றச்சாட்டு, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது இல்லை என்பது நமக்கு தெரியாது. அதை நான் ஏற்கனவே சொன்னது போல் அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அதை சொல்ல வேண்டும். ஆனால் இது போன்று பல சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காவல்துறையில் எத்தனை அதிகாரிகள் இன்றைக்கு நேர்மையாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். எந்த அளவுக்கு காவல்துறையில் முறைகேடுகள், இந்த லஞ்சம் எல்லாம் வாங்குவது இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். இயல்பாக காவல்துறையினர் பணம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள்லாம் நிறைய நாம் பார்த்திருக்கிறோம். காணொலி ஆதாரங்கள் கூட நிறைய வந்திருக்கிறது. அது தொடர்ந்து அப்படித்தான் இருந்து வருகிறது. அப்போ அப்படிப்பட்ட காவல்துறையில் நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்களால் நேர்மையாக இயங்க முடிவதில்லை என்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு நேற்றைக்கல்ல, நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வருகிறது. இப்போ அப்படி ஒரு குற்றச்சாட்டை தான் இவர் வைத்திருக்கிறார் சுந்தரேசன். அப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய அளவிற்கு சுந்தரேசன் டிஎஸ்பிக்கு நடந்த கொடுமை என்ன? என்ன காரணத்திற்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார்? தெளிவுபடுத்துங்கள். தெளிவுபடுத்த முடியவில்லை என்றால் எதற்கு நீங்கள் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறீர்கள்? இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் தான் காவல்துறையினுடைய அமைச்சர் என்பது உண்மையிலேயே தெரியாதுங்க. உண்மையிலே தெரியாது. அது தெரிந்திருந்ததென்றால் இந்த சிக்கலுக்கு மட்டுமல்ல, காவல்துறையில் எத்தனையோ சிக்கல்கள் இந்த நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் எத்தனையோ சிக்கல்கள் நடந்தது இல்லையா? அப்போதெல்லாம் இவர் பேசியிருப்பார், தெளிவு தந்திருப்பார், தீர்வை தந்திருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு இவர் வந்து தீர்வு தந்திருக்கிறாரா? காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறையினரின் பிரச்சனைக்கு, காவல்துறையின் பிரச்சனைக்கும் தீர்வு தருவதில்லை, காவல்துறையால் மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கும் தீர்வு தருவதில்லை, எதுக்குமே தீர்வு தர்றதில்லை. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் திருப்புவனம் அஜித்குமாருடைய படுகொலை, காவல்துறை மீது அவ்வளவு விமர்சனங்கள், அவ்வளவு குற்றச்சாட்டுகள், தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளித்தார்கள். நீதி நிலைநாட்டப்பட்டதா? அந்த வழக்கில் இப்போது வரைக்கும் நிகிதா விசாரிக்கப்படவில்லை. யார் அந்த நிகிதா என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் அப்படியே இருக்கிறது. எப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் யார் அந்த சார் என்கிற கேள்வி அப்படியே இருக்கிறதோ, அதே போன்று யார் அந்த நிகிதா என்கிற கேள்வி இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை நடக்கிறது, படுகொலை நடக்காத இடம் ரொம்ப ரொம்ப குறைவான இடங்கள் தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல பகுதிகளும் கொலை களங்களாக மாறி வருகிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறையின் அமைச்சர் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு நடவடிக்கையும் இல்லை. எதுக்குமே நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஆனால் நல்லாட்சி கொடுக்கிறேன், தவறுகளை இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன் என்று பேசுவார். அடக்குங்க, காவல்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யுங்க. முதல்ல காவல்துறை சரியாக இருந்தாலே நாட்டில் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். சரி செய்ய வேண்டியதானே, சரி செய்ய மாட்டார், சரி செய்ய மாட்டார். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, ஒரு டிஎஸ்பி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் கூட இவருக்கு போய் சேராதுங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஒரு டிஎஸ்பி கோரிக்கையை வைக்கிறார், காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை வைத்ததோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்திருக்கிறார். இந்த செய்தியே முதலமைச்சருக்கு போய் சேராது. போய் சேர்ந்தால் கூட அதுக்கு நான் என்னங்க செய்ய முடியும் என்றுதான் அவர் கடந்து செல்வார். அப்படி அவர் கடந்து சென்றதன் விளைவுதான் இன்றைக்கு காவல்துறை அவ்வளவு சீர்கெட்டு போய் கிடக்கிறது. காவல்துறை அமைப்பையே மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். காவல்துறை அதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். காவல்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், காவல்துறை எப்படியெல்லாம் காவல்துறையை சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒன்றும் கேட்கறதில்லை, ஒன்றும் கேட்கறதில்லை. மக்கள் பிரச்சனைகளுக்கு எப்போதுமே குரல் கொடுப்பதில்லை. எதிர்த்து யாராவது பேசுகிறார்கள் என்றால், அரசை விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, கைது செய்வது, குண்டாஸ் போடுவது, சிறையில் அடைப்பது, இதை மட்டும்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதே இல்லை. ஏற்கனவே இந்த திராவிட மாடல் அரசின் மீது மக்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு எதிர்ப்புணர்வோடு இருக்கிறார்கள், கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி போராடக்கூடிய மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவிக்கொண்டு அவர்களுடைய குரல் வலைகளை நெரிக்கக்கூடிய வேலை, கருத்து சுதந்திரத்தையும் ஊடக சுதந்திரத்தையும் பத்திரிகை சுதந்திரத்தையும் முழுக்க முழுக்க அழித்தொழிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பேசுவார்களா இந்த ஊடகங்கள்? பேச மாட்டார்கள். அரசுக்கு எதிராக என்ன குற்றச்சாட்டுகள் வந்தாலும், எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் அதெல்லாம் பேசு பொருளாக மாறாது. அதெல்லாம் விவாத பொருளாக ஊடகங்களால் மாற்றப்படாது. அந்த திமிரில், அந்த தைரியத்தில், அந்த தெனாவட்டில் தான் என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஊடகங்கள் நம்முடைய கைகளில் இருக்கிறது. என்ன நடந்து விட போகிறது? ஊடகங்கள் ஒரு பிரச்சனையை எடுத்து பேசி அதை விவாத பொருளாக மாற்றினால்தானே அது மக்கள் மத்தியிலே பேசு பொருளாக மாறும். நாம் தான் அனைத்து ஊடகங்களையும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லையா வைத்திருக்கிறோம். அவர்கள் எப்படி நமக்கு எதிராக பேசுவார்கள்? அவர்கள் பேசாவிட்டால் நமக்கு எதுவுமே ஆகிவிடாது என்கிற அந்த திமிரு, அந்த திமிர் உடைக்கப்பட வேண்டும். அந்த திமிர், அந்த மெத்தனம் உடைக்கப்பட்டால்தான் ஒவ்வொரு பிரச்சனை வருகிற போதும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாம் கொடுக்கவில்லை என்றால் நாம் அம்பலப்படுத்தப்படுவோம் என்கிற அச்சம் இவர்களுக்கு பிறக்கும். அந்த அச்சம் பிறக்காமல் இந்த அரசை, இந்த ஆட்சியாளர்களை சரி செய்ய முடியாது. இப்போ இந்த பிரச்சனையில் டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா? அப்படி உண்மை என்றால் நடவடிக்கை எடுப்பீர்களா? அவர் யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்களோ, அவருக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டதாக அவர் சொன்னாரோ அதெல்லாம் உண்மை என்று நிரூபிக்கப்படக்கூடிய பட்சத்தில் நடவடிக்கை எடுப்பீர்களா? இல்லை சுந்தரேசன் மீது வேறு ஏதாவது புகார்கள் இருக்கிறதா? அது என்னது சொல்லுங்க, அதையாவது சொல்லி தொலையுங்கள். இல்லை என்றால் தயவு செய்து ராஜினாமா செய்து தொலையுங்கள்.